எங்கள் தலைவர் தளபதி ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொழுது உலகம் முழுவதும் கொரோனா தொற்று என்கிற ஒரு கடும் நெருக்கடியான சூழ்நிலை. எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் 1976 திருமணம் செய்து கொள்கிறார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கின்ற பொழுது அவரிடம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிறார்கள், இந்த ஆட்சியினுடைய நடைமுறைகளை பற்றி, பேரறிஞர் அண்ணாவினுடைய அமைச்சரவையை பற்றி என்ன கருதுகிறீர்கள் என்று பெருந்தலைவர் காமராஜரிடம் கேட்கும் பொழுது, இந்த ஆட்சிக்கு வந்து ஓரிரு மாதங்கள் தான் ஆகிறது, 6 மாத காலம் தேனிலவு மாதம், எனவே 6 மாதம் கழித்து என்னிடம் கேளுங்கள் என்று பெருந்தன்மையாக அன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சொன்னார்கள். நம்முடைய தாய்மார்களுக்கெல்லாம் தெரியும், நம்முடைய திருமணமான மணமக்களை பார்த்து நம்முடைய பெரியவர்கள் சொல்வார்கள், ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். இந்த ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். 1976 திருமணமான எங்கள் தயாளம்மையாரின் மறுவுரமாக திகழ்கிற அம்மையார் துர்கா அம்மையாரை கரம் பிடித்த தளபதி மு க ஸ்டாலினுக்கு திருமணமாகி 6 மாதம் தேனிலவு மாதம் கிடையாது. இரும்பு பெண்மணி என கருதப்படுகிற நம்முடைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் விசா நெருக்கடி சட்டத்தின் கீழ் கைது செய்து இதோ இங்கே இருக்கிற சென்னை மத்திய சிறை சாலையிலே நம்முடைய தலைவர் தளபதியாரை அடைத்து வைத்து அழகு பார்த்தார்கள். இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிற நம்முடைய சின்னவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினேயே குழந்தையாக சென்னை மத்திய சிறைச்சாலையில் தான் தூக்கி சென்று காண்பித்த அந்த காட்சி இன்றைக்கு நினைவுக்கு வருகிறது. அதே போலதான் 2021 முத்தமிழறிஞர் கலைஞரினுடைய பிள்ளையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற பொறுப்பேற்ற தலைவர் தளபதி அவர்கள் 50 ஆண்டு காலம் இந்த நாட்டில் ஏற்றி வைத்திருக்கிற பாதி கொடி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்புரவேற்ற தலைவர் நம்முடைய அஞ்சுகத்தாய் பெற்றெடுத்த அஞ்சா நெஞ்சன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இயற்றியது. மீதி கொடி முத்தமிழறிஞர் கலைஞரின் பிள்ளை அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் ஏற்றியது என்று எங்கள் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திருச்சி சிவா குறிப்பிடுவதைப் போல இந்த நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் உழைத்து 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 முத்தமிழறிஞர் கலைஞரை செய்தியாளர்கள் கேட்கும் பொழுது ஸ்டாலின் பற்றி ஒரு வார்த்தையில் சொல்லுங்கள் என்று கேட்கின்ற பொழுது ஸ்டாலின் is equal to உழைப்பு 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 என்று சொல்லி 50 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் லட்சியத்தை பட்டி தொட்டி எங்கும் பரப்பி செயல் தலைவராக பிறகு தலைவராக பொறுப்பேற்று தலைவர் ஏந்திய இருவண்ண லட்சிய கொடியை ஏந்தி 50 ஆண்டுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்ற என் தலைவர் தளபதிக்கு ஆட்சி காலம் 6 மாத காலம் தேனிலவு அல்ல.
உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருந்தார்கள். இவர் ஆட்சி பொறுப்பேற்றுவதற்கு முன்னால் முதல் கொரோனா அலை வீசியது. இரண்டாவது கொரோனா அலை எங்கு பார்த்தாலும் மரண ஓலங்கள், ஆக்சிஜன் இல்லை, 108 ஆம்புலன்ஸ் ஒய் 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 என்று பறந்ததை இன்றைக்கு தாய்மார்கள் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வுலகத்தில் எந்த தலைவரும் அமெரிக்காவினுடைய மிக உயர்ந்த அதிபரானாலும் இந்திய திருநாட்டினுடைய பிரதமர் Modi யாக இருந்தாலும் எத்தனையோ தலைவர்கள், முதலமைச்சர்கள், அதிபர்கள், ஜனாதிபதிகள், இன்றைக்கு பிரதமர்கள் எந்த கொரோனா நோயாளியும் நேரில் சந்திக்க செல்லவில்லை. ஆனால் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள், எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எங்களுடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் துரைமுருகன், வேண்டாம் தம்பி, இந்த விஷ பரீட்சை உனக்கு வேண்டாம், நீ எங்களுக்கு தேவை என்று கழகத்தினுடைய முன்னணி பெரியவர்கள் தடுத்தாண்டு கொண்டு கூட நம்முடைய அமைச்சர் மா சுப்பிரமணியத்தை கோவை நம்முடைய ESI ஹாஸ்பிட்டலுக்கும் அரசு மருத்துவமனைக்கும் அழைத்து சென்று அந்த பிபி கிட் என்கிற ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸை அணிந்து கொண்டு கொரோனா நிலையை நேரிலே சந்தித்து அந்த மருத்துவ போருக்கு இதோ நான் இருக்கிறேன் என்று சொன்ன ஒரே உலக தலைவர் தளபதி MK Stalin, நம்முடைய அமைச்சர் மாசு. ஜெயலலிதா அம்மையார் ஒரு முறை சட்டமன்றத்திலே கேட்டார்கள், நீங்கள் தளபதி தளபதிகள் என்றீர்களே, அவர் எந்த போருக்கு சென்றார் என்று கேட்டார்கள். இன்றைக்கு போருக்கு எந்த தலைவனும் சென்றதில்லை. ஆனால் உலகத்தினுடைய மக்களை காப்பாற்ற கொரோனா என்கிற கொடுந்தொற்று என்கிற அந்த மருத்துவ போருக்கு சென்ற ஒரே தளபதி தளபதி MK Stalin ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள். இதோ 4 ஆண்டு காலம் இன்றைக்கு எல்லாரும் சொல்லி இருக்கிறார்கள். அண்ணன் அரவிந்த் ரமேஷ் பல பட்டியல்களை இங்கே இட்டு காட்டினார். மிகப்பெரிய தொகுதி, 6.5 லட்சம் வாக்காளரை கொண்ட தொகுதியை கட்டியணைக்கிற மிகப்பெரிய மாவீரன் நம்முடைய அரவிந்த் ரமேஷ் அவர்கள். மெச்சிக் கொள்கிறேன் நான். எத்தனையோ திட்டங்களை நம்முடைய அமைச்சர் மாசு அவர்கள் பட்டியலிட்டு சொன்னார்கள். இந்த ஆட்சி நடைபெறுவது என்பது தலைவர் தளபதி நம்முடைய ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொழுது சொன்னார்கள். சமூக நீதி, கல்வி, வேலை வாய்ப்பு, மகளிர் விழிப்புணர்வு, இந்த 4 தளங்களில் இருந்து இந்த ஆட்சி செயல்படும் என்று சொல்லி இந்த 4 திட்டத்தின் செயல்பட அடிப்படையில் இன்றைக்கு மிக சிறந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே குறிப்பிட்டு சொன்னார்களே, எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி சொன்னார், தலைவர் தளபதி திருச்சி மண்டலமா திருச்சி சிறப்பு மாநாட்டில், தேர்தல் சிறப்பு மாநாட்டில் மகளிருக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுப்பேன் என்று சொன்ன போதே MK Stalin மக்களை ஏமாற்றுகிறார் என்று சொன்னார். செய்தியாளர்களாம் வியப்புடன் கேட்டார்கள், ஒரு 5 லட்சம் கோடி ரூபாயை கடனாக எடப்பாடி விட்டு சென்றிருக்கிறாரே, இந்த நிதி சுமையை வைத்து இந்த 1000 ரூபாயை எப்படி தருவேன் என்று சொன்னார்கள். வந்தார், ஓரிரு வருடங்கள் டைம் எடுத்துக் கொண்டார். உங்களிடம் சொன்னார், நான் தலைவர் மு கருணாநிதியினுடைய முத்தமிழறிஞர் கலைஞருடைய மகன், சொன்ன சொல்லை மீறமாட்டேன் என்று சொல்லி அந்த 1000 ரூபாய் தொகையை 2 ஆண்டுகளுக்கு முன்னால் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா பிறந்த நாளிலிருந்து டங்குன்னு பானாஜி தாட்சா 1000 ரூபாய் உங்களுக்கு விழுதுன்னு சொன்னா மகளிர் உரிமை தொகையை வைத்துத்தான் இங்கே குறிப்பிட்டார்களே. பக்கத்திலே ஆந்திராவில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு ஆனாலும் ரேவண்ணாவானாலும் இந்த பக்கத்திலே கர்நாடகா இருக்கிற சித்தராமையா சிவகுமார் ஆனாலும் பல்வேறு மாநில முதல்வர்கள் கலைஞர் தலைவர் பிள்ளை அறிவித்திருக்கிற அந்த 1000 ரூபாய் உதவித்தொகையை காட்டித்தான் வாக்கு பெற்று இன்றைக்கு ஆட்சி பொறுப்பை பெற்றிருக்கிறார்கள். ஏதோ எங்களுடைய கூட்டணி கட்சிகள் மாநில கட்சிகள் அறிவிக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் எல்லாம் நான் தான் சொல்லுகிற Modi தலைமையிலே இன்றைக்கு ஏற்றிருக்கிற ராஜஸ்தான் அரசாக இருந்தாலும், நம்முடைய டெல்லியிலே அண்மையிலே பதவி ஏற்றுக்கொண்ட அந்த டெல்லி மாநில முதலமைச்சராக இருந்தாலும், மகாராஷ்டிரா மிகச்சிறந்த தொழில் மாநிலம், அந்த மாநிலத்திலே பிஜேபி அறிவித்திருக்கிறது என்று சொன்னாலும் இந்த உதவித்தொகையை 1000 ரூபாயை ஏற்றி தருகிறேன் சொல்லி ஏமாற்றி இன்றைக்கு நேற்று முன்தினம் தொலைக்காட்சியிலே சொன்னார்கள், மகாராஷ்டிரியில 1500 ரூபாய் தரேன்னு சொல்லி 500 ரூபாய் போட்டுங்கிறான்னு சொல்லி இங்க கூட நம்முடைய பேசிய நண்பர் ஒருவர் சொன்னார். ஏமாற்றாமல் சொன்ன செய்தியை சொன்ன திட்டத்தை நான் முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் தருவேன் என்று சொல்லி இன்றைக்கு மாதா மாதம் 1000 ரூபாய் தருவ தலைவர் தான் இன்றைக்கு நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு குறிப்பிட்டதை போல சற்றேறக்குரிய 600 லட்சம் நம்முடைய 600 கோடி பயணிகள் பயன்பெறுகின்ற அளவிற்கு மகளிர் விழிப்புணர்வு திட்டமாக இன்றைக்கு விடியல் பயணம் திட்டம், ரோஸ் கலர் பஸ்ல நம்முடைய மகளிர் எல்லாம் காலையில சாயந்தரம் வேலை செய்யறீங்களே போறீங்களே உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லி அந்த இலவச பேருந்து திட்டத்தை இன்றைக்கு அறிமுகப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சரி, அது சரி, எங்களுக்கு செஞ்சிட்டீங்க, எங்க பிள்ளைங்களுக்கு என்ன செஞ்சீங்க? நம்முடைய கியூபா நாட்டினுடைய அதிபர் பிடல் காஸ்ட்ரோ, நம்முடைய வீட்டு பிள்ளைகள் எல்லாம் பனியில போட்டு போவான் பிடல் காஸ்ட்ரோ. அவரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். பிடல் காஸ்ட்ரோ ஆதிக்க சக்தியான அமெரிக்காவை முறியடித்து கியூபா நாட்டை வெற்றி பெற்று கியூபா நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் என்று கருதப்படுகிற கியூபா நாடு இன்றைக்கு மருத்துவத்திலும் கல்வியிலும் முன்னிலை பெற்றிருக்கிறது. உலகில் எந்த நாட்டிற்கும் இல்லாத அளவிற்கு மருத்துவத்தில் தன்னிறைவு பெற்ற நாடு, கல்வியில் தன்னிறைவு பெற்ற நாடு. எப்படி என்று சொன்னால் நம்முடைய தலைவர் தளபதி MK Stalin இன்றைக்கு அறிவித்து நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறாரே எண்ணற்ற திட்டங்கள், மருத்துவ திட்டங்கள், நம்முடைய மருத்துவ காப்பீடு திட்டங்கள், நம்முடைய இல்லம் தேடி மருத்துவம், அதே போலவே நம்முடைய உயிர் காக்கும் 48 மணி நேரத்திலே எவனாவது அடிபட்டு விட்டால் தொடுவதற்கு கூட சீண்டுவதற்கு கூட அச்சப்பட்ட காலத்தில் ஏதோ நம் மீது வழக்கு தொடுத்து விடுவார்கள், கோர்ட்டுக்கும் கையுமாக அலைய வைப்பார்கள் என்று கருதி புறக்கணித்த காலம் மாறி இன்றைக்கு அடிப்பட்ட ஒருவன் பக்கத்திலே இருக்கிற நம்முடைய ராமச்சந்திராவாக இருந்தாலும் அப்போலோவாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய மருத்துவமனையாக இருந்தாலும் 48 மணி நேரத்தில் அவருக்கு உயிர் காக்கும் சிகிச்சை எத்தனை லட்சமானாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தளபதி MK Stalin தலைமையிலான தளபதி MK Stalin அரசு ஏற்கும் என்று அறிவித்த திட்டத்தை நேற்றைய தினம் Modi அறிவிக்கிறார். 2 லட்சம் ரூபாய் நான் 7 நாளுக்குள்ள அடிபட்டாங்கன்னா யாருடைய திட்டம்?
இன்றைக்கு தலைவர் தளபதி MK Stalin அறிவிக்கிற திட்டங்கள் தான் உலகில் இருக்கிற எல்லோருடைய ஆட்சியும் இன்றைக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. மிக உன்னதமான திட்டம். இங்கே கேள்வி கேட்கும் பொழுது கூட ஒரு தாய்மார் சொன்னார், தளபதி MK Stalin ஒரு நிகழ்ச்சிக்காக நம்முடைய மாநகராட்சியினுடைய பள்ளிக்கு செல்கிறார். காலையிலே வகுப்பறைகளுக்கு செல்கிறார். ஒரு வகுப்பறையிலே உள்ளே செல்கிறார். 2-3 மாணவிகளை கேட்கிறார். மாணவ மாணவிகள் சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஏம்பா நீ சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிற, எப்படிப்பா பாடம் கவனிப்பேன்னு தளபதி MK Stalin கேட்கிறார். அந்த பசங்க சொல்றாங்க, எங்க அம்மா காலையில சித்தால் வேலை செய்யறதுக்கு காலையில 6 மணி வேலைக்கு போயிடுவாங்க. இன்னொரு பாப்பா சொல்லுது, பக்கத்தில் இருக்கிற போத்தீஸுக்கு என்னுடைய அப்பா துணி கடைக்கு போயிடுவாரு, எங்க அம்மா வீட்டு வேலைக்கு போயிடுவாங்க, எங்களுக்கு காலையில டிஃபன் கிடையாது, நாங்கள் இப்படிதான் வந்து உட்காருவோம், மதிய உணவை அருந்துவிட்டுத்தான் நாங்கள் பசியாறுவோம் என்று சொல்லுகின்ற நேரத்தில் தளபதி MK Stalin நேராக கோட்டைக்கு செல்கிறார். அதிகாரிகளை அழைக்கிறார். அழைத்து கேட்கிறார், காலை சிற்றுண்டி உணவு திட்டம் தயார் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அதிகாரிகள் சொல்லுகிறார், இந்த படுபாவி எடப்பாடி விட்டுட்டு போய்க்கிற கடன் அடைக்கிறதுக்கே நமக்கு சரியா இருக்கும் தலைவரே, முதல்வரே, இது முடியாது என்று சொல்லுகிறார். முடியாது என்கிற சொல்கிற திட்டத்தை முடித்து காட்டி ஏறக்குறைய 20 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு காலை உப்புமா கிச்சடி என்று உயர்தர வகுப்பினர் தன்னுடைய பிள்ளைகளை ஆங்கில பள்ளிக்கு அனுப்புவது போல காலையிலே மிக உயர்ந்த டிப்பனை சிற்றுண்டியை வழங்குகிற தலைவர் தளபதி MK Stalin இன்றைக்கு 4 ஆண்டு. இங்கே குறிப்பிட்டு சொன்னார்களே, கன்னடாவிலே இங்கிலாந்திலே அண்மையிலே நாட்டிலே தேர்தல் நடைபெற்ற பொழுது அங்கே இருக்கிற பிரிட்டிஷ் பிரதமர் இந்த திட்டத்தை சொல்லித்தான் ஏறக்குறைய 3 திட்டங்களை கழக அரசினுடைய நம்முடைய தளபதி MK Stalin அரசினுடைய திட்டங்களை சொல்லித்தான் இன்றைக்கு ஆட்சியை பிடிக்கின்ற நிலைமைக்கு தலைவர் தளபதி MK Stalin Tamil புதல்வன் திட்டமா இந்த பிடி 1000 ரூபாய், தமிழ் நம்முடைய புதுமை பெண் திட்டமா இந்த பிடி 1000 ரூபாய் என்று கல்விக்கும் மருத்துவத்திற்கும் முக்கியத்துவம் தந்து உலகில் எந்த தலைவரும் இல்லாத அளவிற்கு மிக சிறந்த நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியை பார்த்துத்தான் வெள்ளை அறிக்கை தான் சொல்லி நம்முடைய எடப்பாடி பழனிசாமி இந்த 4 வருஷத்துல எங்கடா பார்த்தீங்களா? எங்கனாவது அவருடைய போராட்டம் பார்த்தீங்களா? போராட்டம் நடத்துகின்ற அளவிற்கு தளபதி MK Stalin ஆட்சி நடைபெறவில்லை. அவர் வெள்ளை அறிக்கை கேட்டார். நம்முடைய பொதுச் செயலாளர், நம்முடைய கழகத்தினுடைய நம்முடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சட்டசபையில அவை முன்னவர் அவர்கள் கேட்டார்கள், முதல்ல நீ வெள்ளை அறிக்கை குடியா, நீ எதிர்கட்சியா, 4 ஆண்டு காலம் இந்த மக்களுக்காக என்ன செய்தாய் என்பதை ஒரு வெள்ளை அறிக்கை தா என்று கேட்பதை விட அவர் வாயை மூடிக்கொண்டார். அந்த அளவிற்கு எதிர்கட்சிகள் கூட பாராட்டுகின்ற அளவிற்கு, எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட பாராட்டுகின்ற அளவிற்கு மிக உன்னதமான ஆட்சியை தாய்மார்களுக்காக, மகளிருக்காக, கல்விக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிற தளபதி MK Stalin இன்றைக்கு சென்னை மாநகரை சுற்றி மிகப்பெரிய தொழிற்சாலைகள், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில், எடப்பாடி ஆட்சி காலத்தில் முதலீட்டை ஈர்க்கிறேன் என்று சொல்லி நம்முடைய மாணவ கண்மணிகளை எல்லாம் ஏமாற்றி, தொழில் செய்யக்கூடிய முதலீட்டு செய்யக்கூடிய முதலாளிகளை ஏமாற்றி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவார்கள். ஆனால் இன்றைக்கு தலைவர் தளபதி MK Stalin அவர்கள் ஏறக்குறைய 100 ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டால் 80% அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் முதலீடாக மாறி தொழிற்சாலைகளாக மாறி ஏறக்குறைய 40,000 ஏக்கர் பரப்பளவில் இன்றைக்கு தொழிற்சாலைகள் நிறுவப்பட்டு பல லட்சக்கணக்கான படித்த பிள்ளைகள், மாணவ கண்மணிகள் சென்னையையும் சென்னை சுற்றிலும் இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் இருக்கிற ஒசூர் சட்டமன்ற தொகுதியானாலும், இந்த தென்கோடியில் இருக்கிற பல்வேறு சட்டமன்ற தொகுதிகளானாலும், கோயம்புத்தூர் ஆனாலும் பரவலாக தொழிற்சாலைகள் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் இடம்பெற்று இந்தியாவில் மகாராஷ்டிரத்திற்கு பிறகு இந்தியாவின் மான்செஸ்டர் மும்பை என்கிற அந்த வரலாற்றை உடைக்கும் விதமாக தொழில்துறையில் முன்னணி மாநிலமாக நம்முடைய கழக அரசு தமிழ்நாட்டை இரண்டாவது இடத்தில் முன்னிறுத்தி காட்டியிருக்கிறது என்று சொன்னால், பாஜக ஆளுகிற எல்லா மாநிலங்களையும் புறந்தள்ளி தலைவர் தளபதி MK Stalin 24 மணி நேரமும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ் இனத்திற்காக உழைப்பு உழைத்து உழைத்து தமிழ்நாட்டை முன்னணி மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிற அவருடைய கரங்களை நீங்கள் எல்லாம் வலுப்படுத்தி தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு, இன்னும் 10 மாத காலத்தில் எங்கள் கழக தோழர்கள் உங்களிடையே வருவார்கள். அவர்களோடு சேர்ந்து நீங்களும் இந்த தொகுதியினுடைய வாழ் பெருமக்களும் அவர்களோடு சேர்ந்து இந்த கழக ஆதரவுக்கு, கழக அரசிற்கு ஆதரவாக பிரச்சாரங்களில் ஈடுபட்டு நம்முடைய சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி பல லட்சம் காக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வரலாற்றை படைத்து தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
அப்படியே உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா, உட்காருங்க, அவங்கவுங்க உட்காருங்க.
நன்றி, வணக்கம்.